இந்த உலகம் இப்படியெல்லாம் இயங்கிக்கின்னு இருக்குது. பஸ் ஓடுது, கார் ஓடுது, டூ வீலர், ரோடு போட்டிருக்காங்க. பயணிகள் வந்து போயிட்டு வராங்க, நிறைய பேர் நிறைய வேலைகள் செய்து வராங்க, வேலைக்கு போயிட்டு வராங்க. இந்த மாதிரி பல விதமாக இயங்குது மக்கள். பல தேவைகளை முன் வச்சு இயங்குது. பாருங்க, ஒரு ஏழை நடந்து வராங்க, முடியாதவங்க. பல தேவைகள் வந்து தேவைகளை தேடி ஓடுது. பல வேலைகள், அவங்களுக்கு ஒரு ஒரு வேலை. என்ன, ஒருத்தர் வேலைக்கு போயிட்டு வராங்க, ஒருத்தர் அப்பா அம்மா போய் பார்த்துட்டு வராங்க, ஒருத்தர் பிரசவத்துக்கு போயிட்டு வராங்க. இந்த மாதிரி பல வேலைகள் பல பேர். ஒருத்தர் காய்கறி வாங்கிட்டு வராங்க, ஒருத்தர் துணி எடுத்துகிட்டு வருவாங்க, ஒருத்தர் குழந்தைகளுக்கு கூட்டி எங்கே போயிட்டு வராங்க, குழந்தைங்களுக்கு எல்லாம் வைக்கிறாங்க பாருங்கள். லைட்டு தான் தெரியுது.
எந்த வேலை கொடுத்துருங்கண்ணா.
அது மாதிரி பல வியாபாரம் பண்ணுறாங்க, சிறு சிறு வியாபாரம், சிறு சிறு வியாபாரம் பண்ணுறாங்க. சைக்கிள் வியாபாரம், இந்த மாதிரி அவங்கவுங்க ஒரு வியாபாரத்தை வச்சு வாழ்க்கை நடத்துகிறாங்க. எல்லாருமே ஒரு காலத்தின் கட்டாயத்தில் இருக்கும். உணவு நமக்கு வேணும், உறைவிடம் வேணும், நல்ல துணி வேணும், போக்குவரத்துக்கு பைசா வேணும், சாப்பிட காசு வேணும். எல்லாத்துக்குமே இங்கே பணம் ஒன்று தேவைப்படுது. பணம் என்ற ஒரு ஒன்று தேவைப்படுது. எல்லாம் பணத்தினால் வந்தது தானே, எல்லாம் சும்மா வந்ததா? பணம் போட்டால் தான் எல்லா பில்டிங் எல்லாம் வரும். நம்ம பார்க்குறதெல்லாம் பணத்தினால் உண்டானது. என்ன, நம்ம பார்க்குறது எல்லாமே பணத்தினால் உண்டானது. ஆனால் இந்த பணத்தை சம்பாதிக்கிறது எப்படின்னு எந்த பாஸ்டரும் சொல்ல மாட்டாங்க. எந்த பாஸ்டரும் பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு எந்த பாஸ்டரும் சொல்ல மாட்டாங்க. பணம் வந்து உன்னை பரலோகம் கொண்டு போகாது, பணம் வந்து சாத்தான், பணம் வந்து எல்லா தீமைக்கும் வேறாகுது அப்படின்னு அந்த பணத்தின் மேலே நமக்கு ஒரு பகையை உண்டு பண்ணிடுறாங்க. எப்படி அந்த பணத்தின் மேலே நமக்கு ஒரு பகையை உண்டு பண்ணிடுறாங்க. ஓ, பணம்னா சாத்தான் பொழுது, அது மாதிரி அதுக்கு சம்பாதிக்க நம்ம பிரியப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினச்சிக்கிறது. பிரியப்படக்கூடாது, இதெல்லாம் பிரியப்பட்டோம்னா பணத்தின் மேலே பொருள் மேலே பொருள் வாங்கணும்னு ஆசைப்பட்டோம்னா நம்ம பரலோகம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினச்சிக்கிட்டு, அதெல்லாம் கடவுளுக்கு பிரியமில்லாதது அப்படின்னு இவங்க நினச்சிக்கிட்டு என்ன அது நம்முடைய வாழ்க்கை தான் வீணாக போகுது. தவறான எண்ணங்களால் நம்முடைய வாழ்க்கை தரம் உயரலை. நம்ம சிந்திக்கிறதெல்லாம் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு ஒத்து வராத விஷயத்தை தான் சிந்திக்கிறோம். இந்த சாமியை வச்சு, கடவுளை வச்சு, பைபிளை வச்சு, மத புத்தகங்களை வச்சு, இப்படி நம்ம வாழ்க்கைக்கு ஏற்ற விஷயத்தை நம்ம சிந்திக்கிறது கிடையாது. என்ன, வாழ்க்கைக்கு ஏற்ற விஷயத்தை நம்ம சிந்திக்கிறது கிடையாது. நம்ம உயர்வு, பணப்பற்றாக்குறை இல்லாத இருக்கிறதுக்கு என்ன வழி, நம்முடைய சந்ததி செழிப்பாக இருக்கிறதுக்கு என்ன வழி, அதில் நம்ம சிந்திக்கிறதே கிடையாது. திரும்ப திரும்ப பைபிள்னு ஒன்று இருக்குதுன்னு சொல்லிட்டு அது திரும்ப திரும்ப படிச்சுக்கின்னு, அது மணிக்கணக்கில் வச்சுட்டு ஜெபம் பண்ணிக்கின்னு, ஏதாவது ஒரு விஷயம்னா அது ஜெபம் பண்ணிக்கின்னு, அதுக்காக பிரயாசப்படாத, அதுக்காக அந்த பொருள் வாங்கினா அதுக்காக சம்பாதிக்காத, சேர்த்து வைக்காத, வியாதியிலேருந்து எப்படி வியாதியிலேருந்து தப்பிச்சா தானே. இப்போ வியாதி வந்துட்டா அதுக்கு செலவு பண்ணுறதே சரியாகுது.
வியாதி வராத இருக்கிறதுக்கு என்ன வழிங்க? நம்முடைய உடம்புல பலவீனம் வராத இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு வேதம் என்ன சொல்லுது அப்படின்றத யாரும் சொல்ல மாட்டாங்க. வெறும் கதைகளையும் ஒன்றுத்துக்கு உதவாத விஷயத்தை தான் இந்த வேதத்தை வச்சு சொல்கிறாங்க. அதனால நம்மளுடைய வாழ்க்கையை வீணாக போகுது. நம்முடைய வாழ்க்கையும் வீணாக போகிறதுக்கு காரணமே தான். இந்த பைபிள் வந்து ஒரு நல்ல விஷயத்தையும் யாரும் சொன்னது கிடையாது. மனுஷனுக்கு தேவையானது, ஆரோக்கிய வாழ்க்கைக்கு தேவையானது, வளமான வாழ்க்கைக்கு, வியாதி இல்லாத வாழ்க்கைக்கு தேவையானதெல்லாம் இந்த வேதத்துலேருந்து யாரும் சொல்கிறது கிடையாது. அவங்கவுங்க ஆளுக்கு ஒரு வேஷம். மற்ற மதத்தினர் எல்லாம் சாமியார்னா ஆளுக்கு ஒரு வேஷம். தாடி வச்சுக்கின்னு ஒருத்தர், தாடி எடுத்துகிட்டு ஒருத்தர், ஜிப்பா போட்டுன்னு ஒருத்தர், கோமண கந்த கட்டின்னு ஒருத்தர், இது மாதிரி பல வேஷங்களில் தெரியுறாங்க இன்றைக்கி சாமின்ற பேரில் ஆன்மீகவாதிகள். ஏன்னா ஒருத்தர் பாஸ்டர்னார், ஒருத்தர் ஐயர்னுவார், ஒருத்தர் ஃபாதர்னுவார். இது மாதிரி இந்த மாதிரி விஷயந்தான் போயின்னு இருக்குது. மற்றபடி நமக்கு தேவையான விஷயம் என்ன நடக்குது ஒன்றுமே தெரியல. ஏன்னா ஏதோ தேவையான விஷயமா நடந்த மாதிரி தெரியல, தேவையான விஷயம் நடந்த மாதிரி தெரியல. நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கை மையமாக வச்சு நம்ம சிந்திக்கணும். வாழ்க்கை மையமாக வச்சு நம்ம வாழணும். நம்முடைய பிள்ளைகளை கல்வியில் முன்னேற்றம் அடைய செய்யணும். அவங்களுக்கு கல்வி அறிவை உண்டாக்கணும் பிள்ளைகளுக்கு. எத்தனையோ வசதி வாய்ப்புகள் இந்த நம்முடைய அவன் முன்னேறத்துக்கு இருந்தாலும் அதெல்லாம் நமக்கு கண்ணில் படமாட்டேங்குது, மைண்டில் ஏற மாட்டேங்குது. அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு என்ன வழி சொல்லுது, இந்த சமுதாயத்தில் என்ன வழி இருக்குது, அதை தேடி ஓடணும், அதை நாடி ஓடணும் நம்ம. என்ன ரெடில்ஸ் இது அதெல்லாம் நம்ம பிரயாசப்படுறதில்லை. ஏன்னா ஒன்லி சாமி சாமி சாமியுடைய கான்செப்ட் என்ன அதெல்லாம் நம்ம நினச்சி பார்க்கறது கிடையாது. நம்ம தாத்தா கோயிலுக்கு போனார், நம்முடைய தாத்தா கோயிலுக்கு போனார், பாட்டி கோயிலுக்கு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கோயிலுக்கு போகிற விஷயம் தான் நடக்குது. கோயிலுக்கு போகிற விஷயந்தான் நடக்குது. கோயிலுக்கு போகிறது வர்றது, பைபிள் எடுத்துன்னு போய் அங்கே போகிறது, பைபிள் எடுத்துன்னு போய் எடுத்துன்னு வந்து இங்கே போடுறது, இந்த மாதிரி வேலை தான் நடக்குது. அந்த பைபிள் இருக்கிற விஷயத்தை என்ன, அதனுடைய சாராம்சம் என்ன, அதனுடைய கருப்பொருள் என்ன அப்படின்றதெல்லாம் யாரும் சொல்கிறது கிடையாது. நண்பர்களே, இனியும் இது போன்ற விஷயங்களை நம்ம செய்திருந்தோம்னா அது நமக்கு வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வராது. நம்முடைய வாழ்க்கைக்கு எதுவும் சரிப்பட்டு வராது. நம்முடைய வாழ்க்கை வளமாக இருக்கணும்னா பழைய சிந்தனைகளை, பழைய செயல்களை விட்டு நாம் விலக வேண்டும். இந்த அறிவின ஆன்மீக இடத்தை விட்டு விலக வேண்டும். இந்த இறை வழிபாட்டு தலங்களை நம்ம விட்டு விலக வேண்டும் அப்படின்னு நான் சொல்ல, வேதமே தான் இதான் சொல்லுது. வேதம் என்ன? உன்னுடைய வாழ்க்கை தான் வேதம், உன்னுடைய வாழ்க்கை தான் வேதம். உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போ, சரியான விதத்தில், நிறைவான வாழ்க்கையை, செழிப்பான வாழ்க்கையை, தேவைகள் நிறைந்த வாழ்க்கையை, தேவையோடு இல்லை அனைத்து தேவைகளை பெற்று வளமான வாழ்க்கை வாழு, பெருமை 16 பெற்று பெரு வாழ்க்கை வாழுன்ற மாதிரி எல்லாத்தையும் எல்லா சுகத்தையும் அனுபவித்து நம்ம காலத்தை கடக்கணும். இங்கே சுகத்தையே அனுபவிக்கிறது இல்லை, சுகத்தை அனுபவிக்கிறது கிடையாது. துன்பத்தையும் துக்கத்தையும் நம்ம அனுபவிச்சுன்னு இருக்கோம். அதை பற்றிலாம் யாருக்கும் கவலை கிடையாது. ஞாயிற்றுக்கிழமைனா போய் சர்ச்சுக்கு போனோம், அந்த கோயிலுக்கு போனோம், இந்த கோயிலுக்கு போனோம், இந்த ப்ரேயர் அந்த ப்ரேயர், அப்படியே போகுது நம்ம காலம். ஒரு வளமான வாழ்க்கைக்கு இங்கே யாரும் விட சொல்கிறது கிடையாது. வளமான வாழ்க்கைக்கு யாரும் விட சொல்கிறது கிடையாது. விடை இல்லாத வாழ்க்கையை தேடி தேடி தெரிஞ்சுக்கணும். விடையே கிடையாது. என்ன விடை இல்லை, விடை தெரியாத வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துங்கிறோம். ஒரு வெறும் கொஸ்டின் மார்க் தான். இது இல்லை அது இல்லை அப்படின்ற ஒரு நிலைமை தான் போய்ங்குது. இது இருக்குது அது இருக்குதுன்ற ஒரு நிலைமை இல்லையே. எனக்கு என்னங்க எல்லாம் இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிற ஆள் இல்லையே. அந்த மாதிரி ஒரு பற்றாக்குறை இல்லாத இந்த வாழ்க்கை நம்ம வாழணும். பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கையை நம்ம வாழணும். அதை தான் நம்மளை படைத்த இறைவனையும் நம்ம விரும்புகிறார். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.